Hello friends, welcome to R K CASUAL WITH B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த அலுவலக உதவியாளர் போஸ்ட்டுக்கு இப்போ அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் வந்து ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் தான். இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எல்லா மாவட்டத்துலையுமே, சரிங்களா, எல்லா மாவட்டத்துலையுமே வந்து வருவாய்த்துறையில் காலியாக இருக்கிற அலுவலக உதவியாளர் பணியிடங்களை வந்து நிரப்புறதுக்கு பார்த்தீங்கன்னா மாவட்ட கலெக்டரோட நேர்முக உதவியாளர் பிஏ வந்து சொல்ல இருக்கிறாங்க இல்லையா, ஜென்ரலு, அவங்க வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அரசின் கூடுதல் தலைமை செயலாளர் வந்து உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காரு. சரிங்களா? எல்லா மாவட்டத்திலுமே வருவாய்த்துறையில் காலியாக இருக்கிற அலுவலக உதவியாளர் போஸ்ட்டுக்கு அந்தந்த மாவட்ட கலெக்டரின் நேர்முக உதவியாளரே வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மூ கடந்த மூணு வருஷமாக வந்து நிரப்பாமலே வந்து இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அதற்கான அப்டேட் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நம்ம சேனல்லையுமே வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம். ஐநூற்றி அறுபத்தி நாலு வேக்கன்சி தமிழ்நாடு ஃபுல்லாக. சரிங்களா? இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது ஆல்ரெடியே வந்து அப்போவே நாங்கள் அப்ரூவல் கொடுத்தோம், ஆனால் இது வரலும் வந்து எந்த காலி பணியிடங்களும் வந்து நிரப்பலை. அதனால் வந்து இப்போ உடனடியாக வந்து நிரப்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது குறித்த அறிக்கை வந்து சீக்கிரமாக வந்து ரெடி பண்ணி அமுச்சு விடுங்க அப்படின்ற மாதிரியும் வந்து அப்டேட் வந்து சொல்லியிருக்காங்க. இதன்படி பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஐநூற்றி அறுபத்தி நாலு வேக்கன்சி. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே, சரிங்களா, மூணு ஆண்டுகளுக்கும் மேலே வேக்கன்சிஸ் வந்து இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு இல்லையா, இன்னுமே வந்து வேக்கன்சிஸ் அதிகமாக வந்து இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் வேக்கன்சிஸ் மேலே இருக்கிறதுக்கும் வந்து வாய்ப்புகள் வந்து இருக்குது. சரிங்களா? இது வந்து கால்குலேட் பண்ணது முப்பத்தி ஒன்று ரெ பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு படி தான். பட் இன்னும் இப்போ மூணு வருஷம் ஆயிடுச்சு இல்லையா இன்னும், அதனால் வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணவுமே வந்து வாய்ப்பு இருக்குது. இதை பற்றின அப்டேட் வந்தவுடனே நம்ம சேனலில் வந்து கண்டிப்பாக வந்து போஸ்ட் பண்ணுவேன். இது எல்லாமே நீங்கள் உடனுக்குடியாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.